Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் மூணுல இருக்கக்கூடிய ஆஹ், இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்ற கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? வல்லினம் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், கசட தபர அப்படின்ற எழுத்துக்கள், ஓகேவா? இப்போ இதில் பாருங்க, வாணன் வேலை கொடுத்தான், வாணன் வேலை கொடுத்தான் அப்படின்னு இருக்கு. இது ரெண்டுத்துல உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல் எழுத்துக்கள் அப்படின்னா எதை சொல்லுவோம்னா கா ச தா ப, ஓகேவா, ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். மொழிக்கு முதலில்னா என்னன்னா, இப்போ இங்க கோ அப்படின்றது இருக்கு, ஓகேவா? ஸோ அது வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து அது வர்றதுக்கான சிக்னல் கொடுக்குற மாதிரி, ஓகேவா? அதுதான் மொழிக்கு முதலில் வரும். இவை நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய் எழுத்துக்கள் தோன்றி புணரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு என்னன்னா, ஆஹ் இரு ஏற்கனவே நிலைமொழினா ஏற்கனவே இருக்கிறதோட சேர்த்து வரும்போது, புணர்கையில் அப்படின்னா சேர்த்து வரும்போது அதோட மெய் எழுத்துக்கள், ஓகேவா? மெய் எழுத்துக்கள் என்னது? புள்ளி வச்ச எழுத்துக்கள். இப்போ கோவோட புள்ளி வச்ச எழுத்து என்னது? இக்கு, ஓகேவா? ஆஹ் அந்த மாதிரி வந்து வந்து புணரும், புணரும்னா இருக்கும் அப்படின்ன மாதிரி, ஓகேவா? இதனை வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த மாதிரி காசா தாப்பா அப்படின்ற எழுத்துக்களோட மெய் எழுத்து என்னது? இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு எந்தெந்த இடத்துலலாம் வருது அப்படின்றதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு, சில சில விதிமுறைகள் இருக்கு, அதெல்லாமே தான் பார்க்க போறோம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எந்த பயணம், அதாவது ஆ இ அப்படின்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும். சுட்டெழுத்துன்னு என்னது? சுட்டி காட்டுறது, ஓகேவா? இப்போ இந்த லைக் எப்படி சொல்றது, ஒரு ஆளை காட்டுற விரல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த அவங்க இவங்க அந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஸோ ஆயி அப்படின்ற சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னும் அந்த இந்த அப்படின்ற சுட்டு பெயர்கள், ஓகேவா? அந்த காலம், இந்த காலம் அந்த மாதிரி இருக்கிறது. எந்த பயணம் பின்னும் ஏ என்னும் வினா எழுத்தின், ஏ அப்படின்னா என்ன வந்தாலே வந்துட்டு இப்போ வாட் அப்பெல்லாம் நம்ம சொல்றோம்ல, ஸோ அதே மாதிரிதான் வினா எழுத்து அப்படின்னு சொல்றது அது ஏன்றது. எத்திசை அப்படின்றது, அதுக்கப்புறம் எந்த என்னும் வினாச்சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும், ஓகேவா? ஸோ இதுக்கு பின்னாலாம் பார்த்தீங்கன்னா ஆன்னு வந்துச்சுன்னா இப்போ சட்டை அப்படின்னு வருதுன்னா வல்லினம் மிகும். ஆஹ் இந்த அப்படின்னு இருந்துச்சுன்னா காருக்குள்ள அப்ப இக்கு, இந்த காலம் அப்படின்னு வரும். எத்திசை, ஓகேவா? ஏன்னு இருந்துச்சுன்னா தி, காசா தாப்பா வருதுல்ல, அதனால இத்து வரும். எந்தன்னு இருந்துச்சுன்னா பா இருந்துச்சுன்னா இப்போ வரும். அதுக்கப்புறம் பாருங்க, கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார் அப்படின்றது வந்து ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபும் வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும் சொல்றாங்க. கதவை அப்படின்னு சொல்லும்போது ஐ இருக்கு, தகவல்களை ஐ இருக்கு, கட்சியை ஐ இருக்கு. ஸோ இந்த மாதிரி இரண்டாம் வேற்றுமை உருபு அப்படின்னாலே ஐ அப்படின்றது தான். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இதுலலாம் வல்லினம் மிகும் அப்படின்றாங்க. அடுத்தது முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல் அப்படின்றது. இந்த கு அப்படின்னு வருதுல்ல, கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வெளிப்படுற தொடர்லலாம் உங்களுக்கு வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்லலாம். முதியவருக்கு, மெட்டுக்கு, ஊருக்கு. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா என கேட்டார், வருவதாக கூறு அப்படின்னு சொல்றது. என, ஆக அப்படின்ற மாதிரி சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். சொல்லுருபு அப்படின்னா லைக் ஒன்றும் இல்லை, அந்த சொல்லுக்கு வந்துட்டு சொல் கூட வரது வரப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? என அப்படின்றனாலே உங்களுக்கு வரும். வருவதாக, ஆக அப்படின்னு வருதுல்ல, அப்போ வந்துட்டு உங்களுக்கு வல்லினம் மிகும். ஓகேவா? மேற்கண்டவாறு வல்லினம் மிகும் இடங்களை இனங்கண்டு பயன்படுத்த தொடங்கினாலே தவறுகளை தவிர்த்து விடலாம். ஸோ பேசிக்காக நமக்கு வந்துட்டு எங்கெங்க இந்த புள்ளி வச்சு எழுத்து வரும் அப்படின்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இந்த கிராமர் படிச்சோன்னே அதெல்லாமே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் பட்டறிவையும் தாண்டி சொற்களை ஒலித்து பார்ப்பதும் வல்லினம் மிகும் மிகா இடங்களை அறிவதற்கு எளிய வழி எனலாம். ஸோ எப்பவுமே நம்ம இப்படி வருமா இந்த வருமா அப்படின்ற மாதிரி கிராமர் படி யோசிக்காம நம்ம வந்து உச்சரிச்சு பார்க்கணும். ஓகேவா? இப்போ அந்த சட்டை அப்படின்னு இருக்கனாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த உச்சரிப்புலேயே வந்துடுது. ஸோ அப்படியும் நீங்க வந்துட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் வேற சில இடத்துலலாம் எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்டாய் அப்படின்னு, அதற்கு இதற்கு அப்படின்றதுக்கு பின்னாலாம் வல்லினம் வரும். அதுக்கப்புறம் இனி காண்போம், தனிச்சிறப்பு அப்படின்னா இனி, தனி இந்த மாதிரி சொற்களுக்கு பின்னாலாம் வல்லினம் மிகும். மிக பெரியவர், அதே மாதிரி மிக அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடி வந்துட்டு கண்டிப்பா வல்லினம் வந்து வரும். ஓகேவா? எட்டு தொகை, பத்து பாட்டு, இந்த மாதிரி எட்டு பத்து அப்படின்ற மாதிரி என்றோம்ல, அதுக்கு பின்னாடிலாம் நமக்கு வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? ஆப்வியஸ்லி நமக்கு இதுக்கு பின்னாடி அந்த காசா தாப்பா சம்மந்த மாதிரியான எழுத்துக்கள் இருக்கும்போது தான் வல்லினம் மிகும். அடுத்தது தீ பிடித்தது, பூ பறித்தன் அப்படின்னா என்னன்னா ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பின். ஓர் எழுத்துனா ஒரே ஒரு ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும், ஆனா அது வந்து ஒரு மீனிங்கே தரும், அதுதான் ஒரு மொழி அப்படின்னு சொல்றது. அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை அப்படின்னா என்னது? ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அதாவது கூ, இப்ப கூவா அப்படின்னாலே கூவாத குயில், ஓகேவா, பாடாத குயில் அந்த மாதிரி வரும். ஸோ ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா?
ஆஹ் ஈறு கெட்ட அப்படின்னு என்னன்னா, ஈறுனா என்னன்னா கடைசி கடைசி எழுத்து வந்து கெட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ கூவாத குயில் அப்படின்னு சொல்லலைல்ல அவங்க, கூவா குயில் அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட, ஓகேவா, ஈறு கெட்ட கூவாத குயில் அந்த மாதிரி சொல்லாம து வந்து போயிடுச்சு அந்த மாதிரி சொல்ற எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாலாம் வல்லினம் மிகும். இப்போ ஓடா குதிரைனா ஓடாத குதிரை அப்படின்னு சொல்லல, ஓடாத த வந்து விட்டுட்டாங்க, ஆஹ் ஓடா அப்படின்ற மாதிரி எதிர்மறை பெயரெச்சம் தானே. ஸோ அதுலலாம் உங்களுக்கு வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் கேட்டு கொண்டான் விட்டு சென்றான் அப்படின்னு என்னன்னா வன்தொடர் குற்றிய லுகரங் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்போ வன்தொடர் அப்படின்னாலே என்னன்னா வல்லினம் அப்படின்றதுதான். ஓகேவா? அது வந்து ஒரு தொடர் மாதிரி வரும்போது குற்றிய லுகரம் அப்படின்னு என்னன்னா லுகர எழுத்துக்கள் வந்து குறைந்து ஒலிக்கும். இப்ப பாருங்க, கேட்டுக்கொண்டான் அப்படின்றது அந்த டு வந்து குறைந்து ஒலிக்குது. ஓகேவா? விட்டு சென்றான் அப்படின்னா அந்த ட்ரு வந்து குறைந்து ஒலிக்குது. ஓகேவா? அதெல்லாமே காசட தேப்பாரக்குள்ள தானே வருது. ஸோ அதுதான் வந்து வன்தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நிலைமொழியோட புணரும் போது, இப்ப கொண்டான் சென்றான்னு சொல்லும்போது உங்களுக்கு வல்லினம் வரும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஆடச் சொன்னார் ஓடி போனார் அப்படின்ற அகர இகர ஈற்று வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. அகர இகர அப்படின்னா என்னன்னா, இப்போ ஆட அப்படின்னு இருக்கு, ட வந்து இட்டு பிளஸ் ஆதன, ஸோ இது வந்து அகரம். டீனா இட்டு பிளஸ் ஈதன, கரெக்டா? இது வந்து இகரம். ஸோ இந்த மாதிரி அகர இகர ஆஹ் ஈற்று. ஓகேவா? ஈற்றுனா கடைசியில வர வினை எச்சங்களுடன். வினை எச்சம்னா என்னன்னா இப்போ அந்த இது வந்து முடியல. ஓகேவா? ஆட ஆடனா ஆடினானா, ஆடி விட்டானா, ஆடிட்டு இருக்கானா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ அதனால அது வினை எச்சம். ஓகேவா? அது கூட சேரும்போது புணர்கையில்னா சேரும்போது வல்லினம் வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? புலித்தோல் அப்படின்னா என்னன்னா ஆறாம் வேற்றுமை தொகை தொகையில் வல்லினம் மிகும். ஆஹ் அதாவது புலியினது தோல் அப்படின்றது அதோட மீனிங். ஓகேவா? புலியினது தோல்னு சொல்லாம புலித்தோல் அப்படின்னு அதை ஷார்ட் ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. ஓகேவா? ஸோ அதனால அதுல வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கிழக்கு பகுதி வடக்கு பக்கம் அப்படின்னா இந்த திசை பெயர் தானே, கிழக்கு வடக்கு இதெல்லாமே. ஸோ அதுலலாம் வல்லினம் மிகும். மல்லிகை பூ சித்திரை திங்கள் அப்படின்னா இரு பெயருட்ட பண்பு தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஆஹ் மல்லிகை வந்து என்னது ஒரு பூ தான், கரெக்டா? ஸோ அப்போ மல்லிகையும் பூவும் உங்களுக்கு ஒரே வேர்ட்ல வந்திருக்கு. சித்திரை திங்கள் அப்படின்னா சித்திரைனா உங்களுக்கு ஒரு மாதம், சித்திரை மாசம் அப்படின்னு சொல்றது. திங்கள் அப்படின்னாலே மாதம் தான் அதோட மீனிங். இது வந்து ஜென்ரலா சொல்றது, இது பர்டிகுலரா சொல்றது. அந்த மாதிரி சொல்றதுதான் இரு பெயரொட்ட பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுல வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்தது உவமை தொகை அப்படின்னா என்னன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உவமை வரும், அதுதான் உவமை தொகை அப்படின்னு சொல்றது. இப்போ தாமரை பாதம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தாமரை தான் எக்ஸாம்பிள், பாதத்துக்கு எக்ஸாம்பிள் தாமரை தான். பாதம்னு என்னது? கால் பாதம். கால் பாதம் வந்து தாமரை போல இருக்கு அப்படின்றது. இப்போ இதுல தொகை அப்படின்னா என்னன்னா, லைக் ஷார்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. தாமரை போன்ற பாதம், ஓகேவா? தாமரை மாதிரி இருக்கிற பாதம். அந்த போன்ற அப்படின்றது விட்டுட்டாங்கல்ல, அதனாலதான் தொகை அப்படின்னு சொல்றது. ஓகேவா? ஸோ தாமரை பாதம் அப்படின்னா உவமை தொகையில வந்து வல்லினம் மிகும். ஓகே, அடுத்தது சால பேசினார் தவ சிறந் தவ சிறியது அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு உரி சொற்றொடர். சாலைன்னா சூப்பரா பேசினாங்க அந்த மாதிரி வரும்ல, அதுதான் சால தவ தட குழ என்னும் உரி சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகும். நிலாச்சோறு கனா கண்டேன் அப்படின்னு என்னன்னா, தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்து அப்படின்னா என்னது? இதெல்லாமே தனி குற்றெழுத்து, குறுகி ஒலிக்கிறது. ஓகேவா? அடுத்து வர்றது ஆகாரம். ஆகாரம்னா என்னது? லைக் துணைக்கால் போட்டது. அதுக்கு பின்னாடி வர்றது எல்லாமே உங்களுக்கு வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வாழ்க்கை படகு உலக பந்து அப்படின்னா உருவக சொற்கள். முதல்ல வந்து உங்களுக்கு இப்ப படகு தானே உவமை, பந்து வந்து ஒரு உவமை எக்ஸாம்பிள். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து எதை கம்பேர் பண்ண போறோமோ அது வர்றது தான் உருவகம் அப்படின்னு சொல்றது. இப்போ உவமைனா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உவமை வரும். இப்போ உருவகம்னா செகண்ட் தான் உங்களுக்கு உவமை வரும். ஓகேவா? அந்த மாதிரி வந்துச்சுனாலும் உங்களுக்கு வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வல்லினம் மிகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக் இதுல என்ன வரும் அப்படின்னா பெட்டி செய்தி. இதோட ஆன்சர் வந்து பெட்டி செய்தி. நெக்ஸ்ட் விழா குழு இக்கு வரும். நெக்ஸ்ட் கிளி பேச்சு இப்பு. தமிழ் தேன் இத்து வரும். தைப்பூசம் இப்பு. கூட கொடு கூட இக்கு. கத்தியை விட கூர்மை இக்கு வரும். அதுக்கப்புறம் கார் பருவம் இப்பு வரும். ஓகேவா? Thank you for வாட்சிங்.